ஐயா நித்யானந்தம், நீங்க சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு அருமையான ஒரு தலைப்பு. 75 ஆண்டுகள் கழித்தும் கூட அரசியல் கட்சிகளால் ஆர்எஸ்எஸ்ஸை உச்சரிக்காமல் சுவாசிக்க முடியாது என்ற நிலை வந்திருக்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா,
ஆர்எஸ்எஸ் ஒரு அரசியல் கட்சி அல்ல, அது ஒரு பண்பாட்டு இயக்கம் என்பதை அடிப்படையிலே புரிந்து கொள்ளாதவர்கள் இப்படியெல்லாம் விமர்சனம் செய்வார்கள். ஆர்எஸ்எஸ்ஸில் பயிற்சி பெற்றவர்கள் இன்றைக்கு ஆட்சியிலே பெரும்பாலோர் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆர்எஸ்எஸ்ஸிற்கு திராவிட முன்னேற்றக் கழகமோ காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ வந்து சேரக்கூடாது என்ற தடை எதுவுமே கிடையாது. ஜாதி தடையும் கிடையாது, மத தடையும் கிடையாது. எனவே யார் வேண்டுமானாலும் ஆர்எஸ்எஸ்ஸில் பயிற்சி பெறலாம், அவர்களும் ஆட்சிக்கு வரலாம். ஒழுக்கம் தான் முக்கியம், தேசபக்தி தான் முக்கியம். பெரிய நமக்குள் எந்த வித்தியாசங்களும் இருக்கக்கூடாது என்பதை மைதானத்திலே அவர்கள் போதித்து வெறும் வார்த்தைகளால், ராகுல் மாதிரி மேடை பேச்சோடு அல்ல, அவர்கள் விளையாடி கட்டிப்பிடித்து எந்த தீண்டாமையும் எங்களிடத்தில் கிடையாது, ஜாதி என்ற கேள்விக்கே இங்கே இடமில்லை என்று கடந்த 1925லிருந்து நிரூபித்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இது ஆர்எஸ்எஸ்ஸை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது புரிஞ்சிக்காமல் நம்ம வந்து பிஜேபியை திட்டுறதுக்காக ஆர்எஸ்எஸ்ஸை திட்டுறது. ஏன்னா ஆர்எஸ்எஸ் தான் பலமானது, பிஜேபிக்கு பின்னால் இருக்கிறது என்று அவர்கள் கருதுகிறார்கள். நான் என்ன சொல்கிறேன், ஆர்எஸ்எஸ் வந்து பிஜேபிக்கு பின்னாலெல்லாம் இல்லை, பிஜேபிக்கு முன்னால் இருக்குது, வழிகாட்டி கொண்டிருக்கிறது.
அது சரி
நீங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும், இந்த நாட்டை இப்படி நடத்த வேண்டும் என்று அவர்கள் வாழ்ந்து காட்டுகிறார்கள், அதை செய்கிறார். இப்போ பிரச்சனை எங்கே வந்தது இன்னைக்கு அப்படின்னு சொன்னால், மோகன் பாகவத் அவர்கள் இந்தியாவிற்கு போராடி கிடைத்த 47 சுதந்திரத்துக்கை காட்டிலும் ராமஜென்ம பூமி என்றைக்கு அது கட்டப்பட்டு முடிந்ததோ, மக்கள் வழிபாட்டுக்கு திறந்து விடப்பட்டதோ, அன்றுதான் உண்மையான சுதந்திரமாக நான் கருதுகிறேன் என்று அவருடைய கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். ஆர்எஸ்எஸ் உடைய தலைவராக என்று ஆர்எஸ்எஸ் கருத்தாகவும் அதை எடுத்துக்கொள்ளலாம். அது எந்த அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நமக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டது, பொருளாதாரம் சுதந்திரம் கிடைத்திருக்கிறதா? நமக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டது, சமூக நீதி சுதந்திரம் கிடைத்திருக்கிறதா? இப்படியெல்லாம் கேட்கிறோம் இல்லையா? அதுபோல ஒரு இந்த நாட்டினுடைய மரியாதைக்குரிய ஒரு இறைவனாக வழிபடக்கூடிய ஸ்ரீராமன், அந்த ஸ்ரீராமனுடைய கோயில் அங்கே இருந்தது என்பதற்கான ஆதாரங்களை கொடுத்திருக்கிறார்கள். அது வழக்காடி இருக்கிறது. 500 ஆண்டுகள் போராடி அந்த இடம் ஸ்ரீராமன் கோயில் அங்கே இருந்தது என்று நிரூபித்த பின்னாலே நீதிமன்றங்கள் அங்கே கோவிலை கட்டிக்கொள்ள சொன்னார்கள்.
கொடுத்தாச்சு.
மோடியை போன்றவர்கள் அங்கே நீதிமன்றம் சொல்லிவிட்டது, நாங்கள் கட்டிக்கொள்கிறோம் என்று மட்டுமே நிற்கவில்லை. இத்தனை காலம் நீங்கள் அதை ஒரு மசூதி என்பதாக நினைத்து கொண்டிருந்தீர்கள் அல்லவா? உங்களுக்கு ஒரு 5 ஏக்கரா நிலமும் நாங்கள் கொடுத்து உங்களுக்கு மசூதியும் கட்டி கொடுத்து பல வசதிகளை அங்கே செய்து கொடுக்கிறோம் என்று அதையும் சேர்த்து கொண்டார்கள். அது நீதிமன்றம் சொல்லலை.
இப்போ ஐயாட்ட ஒரு கேள்வி.
இல்லை, நான் முடிச்சிடறேன்.
இப்போ இல்லை நீ
ஆக எதுக்காக இது வந்து இது சுதந்திரம்னு அவர் குறிப்பிட்டார் அப்படின்னு சொன்ன, நானும் கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்பாக கூட இதை சொல்லியிருக்கிறேன். இது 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 அடைந்தால்தான் சுதந்திரம் என்று. பாரதிய ஜனதா கட்சி கோயில் கட்டுகின்ற கட்சி அல்ல, திருப்பணி கட்சி அல்ல அது. ஆனால் அத்வானி அவர்கள் ரத யாத்திரை மூலம்தான் பிரசித்தி பெற்றார். ரத யாத்திரை கோவிலுக்காகவே நடத்தப்பட்டது.
சரி,
பாஜக ஒரு அரசியல் கட்சியினுடைய வேலை கோயில் கட்டுவது அல்ல. ஆனாலும் அதை ஏன் எடுத்துக்கொண்டார்கள் என்று சொன்னால், இந்த ராமர் கோயிலை வைத்து மக்களுக்கு தங்களுடைய மண்ணின் பெருமையும் தங்கள் மண் மீது காதலும் ஏற்படுத்துவதற்காகவும், தங்களுக்கு சுதந்திர வேட்கையை உண்டாக்க வேண்டும் என்பதற்காகவும், தங்கள் மீது இருக்கக்கூடிய களங்கத்தை போக்க வேண்டும் என்ற ஒரு உணர்ச்சியை ஏற்படுத்துவதற்காகவும் தான் ஒரு கோவிலை எடுத்து, அது ராமர் கோயில், அது நம்மை அடக்கி ஆள வந்த ஒரு முகலாய மன்னன், இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு அல்ல.
அதாவது இல்ல, ஒரு அந்நிய ஏகாதிபத்திய படையெடுப்பை அழிக்க வேண்டும் என்ற சித்தாந்த ரீதியாகத்தான் பாபரி மஸ்ஜித் கட்டப்பட்டது, அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம், உண்மையிலே
அப்படி நிறுத்துங்க. இதுக்கு அடுத்த கேள்வி ஒன்று இருக்கு. சுயம் சேவகனுடைய சிறப்பான கொள்கையை பற்றி சொன்னீங்க. அந்நிய பாபர், இந்திய முஸ்லீம்களுக்கு எதிராக இல்லை, அந்நிய பாபருடைய இந்த படையெடுப்புக்கு எதிராக ஒரு அவமான சின்னகரம் என்பதை தான் ஆர்எஸ்எஸ் குறிக்கோள்.
ஆமாம்.
அதை முடிச்சிட்டீங்க. இப்போ ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் ஜி சொல்கிறார், நீ இந்த கோயிலுக்குள்ளே போய் சிவன் கோயிலை தேடுறது, இந்த வைஷ்ண இதெல்லாம் வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறார். இப்போ பாஜக தலைவர்கள் வெளிப்படையாக அறிவிக்கவில்லை என்றாலும் கோல்வார்கர், கெஹ்கேவர், தீனதயாள் உபாத்தியாயா போன்ற மாபெரும் தலைவர்கள் சித்தாந்தத்தில் அது அடிப்படையாக போகிறது. திலகர்லேருந்து நம்ம ஆரம்பிச்சுக்கிட்டோம். இப்போ இந்த நிலையில் நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்பது, ஞானவாபி சம்பலா, ஞானவாபி, காசி, மதுராலாம் இப்போ ப்ரோக்ரஸிங், அதாவது பெண்டிங்காக இருக்குது, இதெல்லாம் உடைக்கணும்னு கேட்குறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஆர்எஸ்எஸ் இதெல்லாம் தேவையில்லைங்குது, நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நான்
ஆர்எஸ்எஸ் இதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு
ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல, ஒரு அடிமை சின்னம் அங்கேருந்து அகற்றப்பட வேண்டும். அகற்றப்பட்ட முறையிலே நமக்கு கருத்து வேறுபாடு இருக்கலாம்.
அடிமை சின்னம் பாபரி மசீது அகற்றப்பட்டாச்சு, இதுதான் எங்களுடைய நான் கேட்குறேன், இதுதான் எங்களுடைய தேசிய அடையாளம்.
ஆமாம், அப்படிதான். அதற்கு கேளுங்க, அதற்காகத்தான் பாஜக கோயிலை எடுத்தது. எல்லா கோயிலுக்கும் பாஜக எடுக்காது.
இப்போ இதெல்லாம் ஞானவாபிலாம் இல்லை.
அரசியல் கட்சிக்கு கோயில்
நான் கேட்குறேன் பதில் சொல்லுங்க. ஞானவாபி, மதுரா, காசிலாம் உங்க திட்டத்தில் இருக்கா இல்லையா? உங்க திட்டம் இல்லை, பாஜகவின் திட்டத்தில் இருக்கா? அப்படின்னா Congress உம் சாரி பாஜகவும் ஆர்எஸ்எஸும் தாய் அமைப்போடு பெட்டர்னல் ஆர்கனைசேஷனோடு நேர பெரிய வித்தியாசத்தை அவர்கள் கொள்கிறார்களா?
இல்லை, அப்படி முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து உள்ளூர் பெருமக்கள். இப்பொழுது ஸ்டாலின் அவர்கள் சனாத்தனத்தை, ஸ்டாலினுடைய மகனார் சனாத்தனத்தை ஒழிப்பேன் என்று சொன்னார்கள். அதை கேள்வி கேட்கின்ற பொழுது என்ன பதில் சொன்னார்கள்? சனாத்தனத்தை ஒழிப்பதற்காகத்தானே, மூட நம்பிக்கையை ஒழிப்பதற்காகத்தானே எங்களை தேர்ந்தெடுத்தார்கள் என்று தானே பதில் சொன்னார்கள். ஆக மக்கள் விரும்பினால் ஒரு அரசியல் கட்சி அதை செய்யும். இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அவர்கள் எப்பொழுது செய்வார்கள், செய்வார்களா? இந்த கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது.
நான் கேட்டது ஆர்எஸ்எஸ் இதெல்லாம் செய்யக்கூடாதுங்குது.
ஆர்எஸ்எஸ் என்பதல்ல,
நீங்க என்ன சொல்றீங்க? ஆர்எஸ்எஸ் வந்து தாய் அமைப்பு.
மக்களுடைய விருப்பம் எதுவாக இருக்குமோ, மக்கள் குரலே மகேசன் குரல். அதை நாம் புரிஞ்சுக்கணும்.
அப்ப மக்கள் வந்து காசியை உடைக்க சொல்றாங்க, மதுரா உடைக்க சொல்றாங்க, ஞானவாபி இல்ல.
இல்லை, நான் அப்படி சொல்லலைங்க.
மக்கள் அப்போ இந்துக்களை ஒழிக்க சொல்கிறாங்களா, சனாதனத்தை ஒழிக்க சொல்கிறாங்களா? எப்படி பதில் வருது அப்படி? அதுக்கு ஏன் ஊடகங்கள் எதுவுமே விவாதம் பண்ண மாட்டேங்கிறேன்?
கேட்கலாம், அதை நம்ம கேட்டால் கேட்கலாம். இப்போ ஸ்டாலின்ட்ட கேட்க சொன்னா நான் கேட்பேன், சனாதனத்தை ஒதுக்கி சொல்றாங்களா?
அதனால் அப்படியெல்லாம் நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் இந்த தேசத்தினுடைய மரியாதையை குலைப்பதற்காகவும், இந்த தேசத்தினுடைய தேசத்தை இழிவுபடுத்துவதற்காகவும், இந்த தேசத்தின் மீது அவதூறு பரப்புவதற்காகவும் rahul gandhi இது போன்ற செய்கேடு செய்கிறார். இது சித்தாந்த போர் என்று நீங்கள் சொன்னீர்கள்.
ஆமா,
சித்தாந்த போர் என்று சொன்னால் இந்தியா கூட்டணி என்று ஒரு கூட்டணி இருக்கிறது.
நான் சொல்லலை, rahul gandhi சொன்னார். அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை தான் சொல்றேன், அவர் சொன்னாதான் நான் சொல்றேன்.
சரி, ராகுல் காந்தியே சொல்லட்டும். இந்த சித்தாந்த போர் congress கட்சியில் எத்தனை முறை விவாதித்திருக்கிறார்கள், அல்லது கூட்டணி கட்சியோடு சேர்ந்து எத்தனை முறை போராட்டத்திற்கு தேதி குறித்திருக்கிறார்கள்? போகிற போக்கிலே எதையாவது சொல்லிவிட்டு போக வேண்டும் என்று சொன்னால் என்ன பொருள்?
சரி, இப்படி ஏன் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார்?
ஸ்டேட் என்று சொன்னார்கள். அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தார் நம்ம தம்பி. ஸ்டேட் என்றால் மாநிலம், உள்ளாட்சித்துறை, மத்திய அரசு எல்லாமே சேர்ந்தது தான் ஸ்டேட்.
ஆமா,
அதுதான் அரசு, அதுதான் அரசு.
அரசு
அரசை எதிர்க்கிறேன் என்று நீங்கள் எப்படி?
ஐயா 526க்கு மேற்பட்ட வித்தியாசமான சமஸ்தானங்களை சர்தார் வல்லபாய் படேல் சேர்த்தாரே, அதைத்தான் சொல்றாரு.
அது பழங்கதைங்க. நான் என்ன கேட்குறேன், கான்ஸ்டியூஷன். நான் என்ன கேட்குறேங்க, அரசியல் அமைப்பு சட்டப்படி இவைகளெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு. இந்த அரசில் பணியாற்றக்கூடியவர்கள் அரசு அமைப்பை சார்ந்தவர்கள். இந்திரா காந்தி இந்த அரசு அமைப்பிலே உள்ளவர்களை பயன்படுத்தினார் என்ற காரணத்திற்காகத்தான் தேர்தல் நிராகரிக்கப்பட்டது, அவர் தேர்வு செல்லாது என்று சொன்னது. ஆனால் நீதிமன்றத்தையே முடக்கி வைத்து 6 ஆண்டுகள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான நேரம் என்று கான்ஸ்டியூஷனையே எதிர்த்து எல்லாவற்றையும் காலிலே போட்டு மிதித்தவர் இந்திரா காந்தி. இந்த வரலாறை நாம் படிக்க வேண்டும்.
சரி,
அதனால் இவர் பாட்டில் இவர் ஸ்டேட்டை இருக்கு முடிச்சிடற.
இப்ப நீங்க மூணு விஷயம் சொல்லிட்டீங்க,
ஸ்டேட்டுன்னா என்னன்றது சொன்னார் இல்லையா?
அதெல்லாம் சொல்லிட்டாரு.
ஸ்டேட்டுன்னா அது கிடையாது. நீங்கள் ஸ்டேட்டை திட்டுற அருகதையோ ஸ்டேட்டை திட்டுவது என்பதோ அது தேச துரோகமானது. நீங்கள் அரசு ஆள்பவர்களை சொல்லலாம், கட்சிக்காரர்களை சொல்லலாம், ஆளும் கட்சியை நீங்கள் விமர்சிக்கலாம். ஆனால் ஆட்சியினுடைய ஆட்சியை விமர்சிக்கலாம்.
ஆட்சி தான் செய்யறோம்.
அந்த கவர்மெண்ட்டுடைய செட்டப்,
இல்ல நாங்க
சொல்லுங்க,
கவர்மெண்ட்டுடைய சிஸ்டம்.
இல்ல நான் இல்ல தவறா அவர் புரிஞ்சுக்கிட்டாரு நினைக்கிறேன்.
என்ன சொல்றீங்க?
இல்ல இவங்க கூட்டமே தவறா புரிஞ்சிருக்கு. நாங்க இந்திய அரசுன்னு சொல்றது இந்த அதிகார மையம், இந்த அதிகார வர்க்கம், இந்த பாஜக அரசு, அதுதான் மீனிங்.
இல்லை, you cannot interpret, you cannot, that is there is a meaning for state. சும்மா நீங்கள் முட்டாள்தனமாக ஏதாவது அவர் பேசுவார், நீங்கள் ஆதரிச்சிட்டு இருக்கீங்க.
இல்ல நீங்க அது இல்ல நாங்க RSS BJP and Indian ஸ்டேட்னு சொல்றோம். அப்படின்னு அர்த்தம்னா இந்த பாஜக தலைமையிலான ஒன்றிய அரசு அப்படிங்கிறது அது it's understood.
நோ it's ரொம்ப நான் என்ன சொல்கிறேன்னா, it is
இந்தியாவுக்கு எதிராக போர் தொடுக்கிறது நாங்க என்ன RSS?
சரி, right.
irresponsible and immature statement of Rahul Gandhi. He is a fool அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்ல மக்களுக்கு இதெல்லாம் தெரியும், அதுதான் இங்க வேடிக்கை.
Irresponsible immature statement has been given by rahul gandhi.
ஆமாம், இம்மெச்சூர் அண்ட்
அப்ப
What you call it as irresponsible.
பொறுப்பட்ட அறிவு முதிர்ச்சியற்ற ஒரு விளக்கத்தை ராகுல் காந்தியால் கொடுக்கப்பட்டது.
ஆமாம், ஒரு பொறுப்பற்ற சிந்தனைக்கு ஒவ்வாத
அது எப்படி நம்ம வச்சுட்டு தானே. இப்போ அவர் சொன்ன கருத்து ஒரு பக்கம் இருக்கிறது. இப்போ நீங்கள் ரெண்டாவது விவகாரத்தில் இந்த ஆரிய விவகாரங்கள் நடக்கிறது இல்லை, இந்த ஆரியர் திராவிடர், இப்போ அப்படி ஒரு அது பெரிய தலைப்பு தான்.
அது மிகப்பெரிய ஒரு தலைப்புங்க.
நான் அதெல்லாம் தலைப்புக்குள்ளே போகலாம். அது பெரிய புத்தகம், 796 பக்கம் இருக்குது. அது ஒரு பல பிரிஞ்ச படித்து படித்து மண்டை ஏறி போச்சு. அதை விட்டுருங்க. நான் என்ன கேட்குறேன், எப்படி இந்தியாவில் முஸ்லீம்கள் அடிப்படைவாத கோர் ஹிந்துத்துவாவால் வெறுக்கப்படுகிறார்களோ, சண்டை மூட்டப்படுகிறார்களோ, அதே போன்று இந்தியாவில் 4000 ஆண்டுகளாக நீங்கள் ஒரு வேளை ஆரியர்கள் டிஸ்பிளேஸ் ஆனாங்கன்னா, ஆரியர்கள்னா is not only a Brahmin, அதில் எல்லா சாதியும் இருக்கிறார்கள் என்றுதான் நான் நம்புகின்றேன். வரலாற்றை வட இந்தியாவில் உள்ளவர்கள் எல்லாம் இப்போ என்ன கேட்குறேன், இப்படி போகும்போது இன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்த சீமான் தமிழர் தமிழர் அல்லாதவர் என்று சொல்றார் இல்லையா, ஒரு இனவாதம்.
நான் அதைத்தான் சொன்னேன்.
நல்ல கவனிங்க, RSS சொல்லுகிற அடிப்படை ஹிந்துத்துவா சொல்லுகிற இஸ்லாம் இஸ்லாமியல் அவர்கள் இப்படியே பிரிந்து போனால் இந்த தேசம் விளங்குமா என்னன்னு கேட்கிறேன்.
ஆரிய திராவிட இனவாதம் என்பது குப்பையில் எரியப்பட வேண்டிய ஒரு சித்தாந்தம் என்று நான் சொல்லவில்லை. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை இயற்றிய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பட்டியலினத்தை சார்ந்தவராக நீங்கள் சொல்லக்கூடியவர் சொன்னது, மெத்த படித்தவர் சொன்னது, புரியுதுங்களா? அதனால் நான் அதில் ரொம்ப இதோ அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் உங்களுக்கு குறிப்பிடுவதற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஆரியமோ திராவிடமோ இல்லை என்று சொல்லவில்லை, இவர்கள் சொல்லுகின்ற பொருளில் இல்லை.
சரி, அதோட விட்டுருங்க, நீங்க வாங்க பாயிண்ட்டுக்கு வாங்க.
ஆரியம் என்று சொன்னால் படித்தவர்கள், சான்றோர்கள் என்று பொருள்.
மற்றவரெல்லாம்
ஆரியம்னா நீங்கள் நிலப்பரப்பை எடுத்துக்காதீங்க, அறிவில் சிறந்தவர்கள் எல்லாம் ஆரியர்.
ஓ
இப்போ நம்ம சுஃபியான் வந்து ஆரியர், பாண்டியன் வந்து ஆரியர்.
எப்ப எஸ் நான் போய் என்ன போய் ஒரு ஆரியர் இல்ல கல்வியாளர் நீங்க சொல்றீங்க.
இல்லை, சிந்திக்கும் திறன் படைத்தவர்கள் ஆரியர்கள்.
வெரி குட்,
வடநாட்டில் இருந்தாலும் கூட ராகுல் ஆரியராக ஏற்றுக்க முடியாது, புரியுதுங்களா?
புரிஞ்சுக்கிட்டீங்களா? கொஞ்சம் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
திராவிடம்
ஐயா சொன்னது யார் கல்வி கட்டார்களோ, யார் சிறப்பான மனிதர்களோ அவர்கள் தான் ஆரியர். அது ஒரு சாதி அடையாளம் இல்லை.
இருங்க முடிச்சிடுறேன்.
வர ஐயா சொல்லி முடியும்.
சான்று மட்டும் சொல்லட்டும்.
திராவிடர் நான் வரேன். திராவிடர்கள் என்பதும் இனம் அல்ல. முப்புறமும் கடல் சூழ்ந்திருக்கக்கூடிய நிலப்பரப்புக்கு பேர் திராவிடம். இது ரெண்டுமே சமஸ்கிருத சொற்கள். இவை இனத்தை குறிப்பவை அல்ல. இது நான் சொல்லலை, அம்பேத்கர் போன்ற அறிவாளிகள் சொல்லியிருக்கிறாங்க.
அதுக்கு மேல ஒண்ணு சொல்றேன், ஐயா ஆதிசங்கரர் பெரியவாள் சொல்லியிருக்கிறா, திராவிட சிசு.
திராவிட சிசு அப்படின்னு சொல்லுங்க. அப்படின்னா தென்னாட்டிலிருந்து வருகிற நிலப்பரப்பை குறிப்பிட்டிருக்கிறார்.
வரலாற்றை பாருங்க, திராவிட சிசு
அவர் பிறந்தது ஆலுவா, கேரள தேசம்.
கேரளத்துல காலாடியிலிருந்து கால்கடுக்கு நடந்து காஷ்மீர் வரைக்கும் சென்றார்.
ஆமாம், ஆச்சுங்களா? அதுக்கு பிறகு நம்ம அகஸ்டின்
இனியன் ராபர்ட்.
இனியன் OBC, BC, பழங்குடியினர், பட்டியலினத்தவர், இவர்களுக்கெல்லாம் துரோகம் செய்கின்ற கட்சி பாஜக. அவர்களெல்லாம் எதுக்கு? இன்றைக்கு ஒரிசாவுடைய முதலமைச்சர் ஒரு பழங்குடியினர், குடியரசுத் தலைவர் ஒரு பழங்குடியினர்.
ஆமா,
எத்தனையோ பட்டியலினத்தை சார்ந்த அமைச்சர்கள் 27 அமைச்சர்கள் இருக்கிறார்கள். இதுவரை இந்திய வரலாற்றிலே பார்க்க முடியாது. இவைகளெல்லாம் அடையாளங்கள்.
ஆமாம்,
எப்படி இவைகளெல்லாம் அடையாளங்கள்?
டோக்கனிசம்.
அடையாளங்கள் தான் டோக்கனிசம்.
என்ன இவர்கள்
அதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை.
இதுக்கு பேரை வச்சுட்டாங்க டோக்கனிசம்.
பேசுவது எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்?
டோக்கனிசம்
புரியுதுங்களா?
நான் சொல்லல, அவங்க தான் சொல்றாங்க டோக்கனிசம், ஆரியசம்,
இருங்க, இதை ஒரு காலம் ஏற்றுக்க
அது சமூக நீதி இல்லை.
திராவிடயிசம்.
முடியாது. கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன்.
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
அமெரிக்கா ஏன் நம்முடைய பிரதமரை அழைக்கவில்லை?
பாயிண்ட், அருமையான கேள்வி.
அருமையான ஒரு கேள்வி. அந்த பதவி பிரமாணத்திற்காக 20ஆம் தேதி நடக்க இருக்கிறது. அதற்காக அழையா விருந்தாளியாக நம்முடைய அயல்நாட்டு அமைச்சர் ஜெய்சங்கர் கலந்து கொள்கிறார்.
அலையா விருந்தாளியா?
ஆமாம், அப்படி நீங்கள் சொல்கிறதுலாம் அப்படி தானே இருக்குது. கூப்பிடாமல் போவாங்களாங்க யாராவது?
யாரும் போக வழி
ஜெய்சங்கர் மாதிரி உள்ளார் போவாரா?
போக முடியாது.
அவர் ஒரு அரசியல்வாதி கிடையாது.
அவர் பெரிய இன்டலெக்சுவல், பெரிய ஆள்.
ஆமாம், அவர் ஆக அழைப்பு இருந்த காரணத்தினால தான், வேறு சில வேலைகள் இருக்கின்ற காரணத்தினாலும் சில அரசியல் சூட்சமத்தாலும் ஜெய்சங்கர் போகிறார்.
இப்போ இல்லை, மந்திரி ஆகிறதுக்கு முன்னாடியே பெரிய ஆள் அவர். இல்லை, அரசியல் சூட்சமத்தை ஐயா ஐயா அரசியல் சூட்சமத்தால்னா ஒரு சின்ன கேள்வி.
அது ஏன் சொல்கிறேன்
ஜெய்சங்கரை விட கண்ணியத்துக்குரியவர் மோடி அவர்கள். உயர்ந்த பதவி அடி இல்லை, நான் பதவியில் இந்தியாவின் பிரதமர்
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படி இல்லை, இப்போ இல்லைங்க, மோடியும் அவர்களும் மிக நெருங்கிய நண்பர்கள் தான்.
யாரு அது தெரிஞ்சுதான் சொல்றேன்.
டொனால்ட் ட்ரம்ப்பும் இல்லைங்க.
தோல் அடிச்சு மோடி சாப் அப்படின்னு பேசுவார்.
நான் சொல்கிறேன் கேளுங்க. இந்த முறை ஜெய்சங்கர் இந்தியாவின் சார்பாக செல்கிறார். செல்வது மட்டுமல்ல, அங்கே உள்ள நிர்வாகத்திலே உயர் பதவியிலே இருக்கக்கூடியவர்களோடு அடுத்த நாள் அவர்களுக்கு சந்திப்புகள் இருக்கின்றன.
ஓ, 21ஆம் தேதி.
ஆமாம், அவையும் சந்தித்து பேசிவிட்டு தான் வருகிறார். அர்ஜென்டினாவுடைய கேளுங்க, எது
ஆனா நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லல. நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லல. இந்திய பிரதமரை ஏன் அழைக்கவில்லை என்ற கேள்விக்கு தான்.
அழைக்காமலா ஜெய்சங்கர் போவாருங்க? இந்திய பிரதமருடைய பிரதிநிதியாக தாங்க ஜெய்சங்கர் போறாரு.
இல்ல, மோடி அழைத்தார்களா என்றதான் கேள்வி.
அழைத்ததுனா இந்தியாவை அழைத்தால் மோடி அழைத்தது தான். இந்தியா மோடி இல்லாமல் நினைத்து பார்க்க முடியுமா?
ஓ, அப்படி குறைய குழப்பமா இருக்கு. ஐயா சொல்லிட்டேன்.
புரியுதுங்களா? அதுக்கப்புறம் அர்ஜென்டினா அதனுடைய ஜனாதிபதியை கூப்பிட்ருக்காங்க, குடியரசுத் தலைவரை.
சரி
அதற்கு பிறகு ஜேவியர் மிலே அவரை கூப்பிட்ருக்காங்க.
சரி,
அப்புறம் இத்தாலியன் பிரைம் மினிஸ்டர் மிலோனி அவரை கூப்பிட்ருக்காங்க.
very good,
China அதிபர்
எல்லாவற்றுக்கும் மேலாக சீனாவினுடைய குடியரசுத் தலைவரை கூப்பிட்ருக்காங்க.
ஓகே.
ஆக சீனாவினுடைய குடியரசுத் தலைவர் அங்கே வருகின்ற பொழுது,
அவர் வரலன்ட்டாரு,
ஜின்பியான் ஜிங்,
ஆமாம், சீனாவினுடைய குடியரசுத்
ஜின்பிங்
ஜின்பிங்கா,
தலைவர் அங்கே வரும் பொழுது
வரல, அவரு
ஜின்பியான் ஜிங்கா, ஜின்பிங் வரமாட்டார்.
இந்த சூட்சமத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சீனாவினுடைய குடியரசுத் தலைவர் அங்கே வருகின்ற பொழுது ஜெய்சங்கர் போவதுதான் பொருத்தமாக இருக்கும் என்று அரசு முடிவு செய்து
வரல சார்.
சரி, நம்ம டாபிக்கை மாத்த வேணா.
அனுப்புகிறது. மாத்தலை. நீங்க ஏன் அழைக்கல, அழைச்சாங்களான்னு கேட்டீங்களே, யார் யார் அழைச்சாங்க நான் சொல்கிறேன், பட்டியல் போட்டே கொடுத்துட்டேன் உங்களுக்கு.
RSS அடிப்படை கொள்கை. ரைட், சரி, ரைட் ரைட்.
அதனால வரலாற்றிலே முதன்முறையாக ஒரு அயல் உறவுத்துறை அமைச்சர் செல்லுகின்ற ஒன்றை அமெரிக்கா சுவீகரித்திருக்கிறது, ஏற்றுக்கொண்டிருக்கிறது.
முதல் முறையாக வரலாற்றில் ஜெய்சங்கர் தான் இடம் பெறாருங்க. புரியுதுங்களா?
ஆனா நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில மோடியை ஏன் தனிப்பட்ட முறையில் அழைக்கலன்னு சொல்லலை.
நீ இன்னைக்கு இன்னும் இல்லைங்க, நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் மக்களுக்கு பதில் கொடுத்துட்டேன். நீங்கள் கேட்ட கேள்வி உங்களுக்கு புரியாத மாதிரி நீங்கள் இடைக்கு சொருகல் கேள்வி
நான் இப்போ ஒரு வீட்டில் இல்லை ஒரு வீட்டில் அப்பா சித்தப்பா பிள்ளைகள் இருந்தாலும் இப்போ நம்ம 4 பேர் அண்ணன் தம்பி, நீங்கள் எனக்கு மூத்த சகோதரர் நித்யானந்தம் அவர்கள் வர வேண்டும், சுஃபியான் அவர்கள் வர வேண்டும், வீட்டில் யாராவது வாங்கோன்னு சொன்னா எப்படி?
இல்லைங்க. நான் என்ன கேட்குறேங்க, ஏங்க நான் என்ன கேட்குறேங்க, யாரா வாங்குவோன்னு கூப்பிட மாட்டாங்க, அப்படி சொல்லலைங்க.
அப்படி சொல்ல மாட்டாள்.
மோடி அவர்கள் எனக்கு அழைப்பு வந்திருக்கிறது, எனக்கு அழைப்பு வந்திருக்கிறதுன்னு சொல்லிக்கிட்டு தெரியணுமா?
சொல்ல வேண்டிய இல்லைங்கிறீங்க. இது பாயிண்ட், இது பாயிண்ட், ரைட்.
அவசியம் இல்லை, அவசியம் இல்லை. பொறுப்பான ஒரு அமைச்சரை அனுப்புகிறார், அதற்குரிய அமைச்சரை அனுப்புகிறார். ஏன்னா சீனா வருதுங்க,
ஏன்னு கேட்டா இல்ல
சீனா வரல சார், கூப்பிட்டது உண்மை வரல.
வருதுங்க. ஏன் வரல, ஏன் வரல?
அது நீங்க சொல்லுங்க.
அதுதான் சூட்சமாங்க.
இல்ல நீங்க அவர் வராதனால இவர் போறாருன்றீங்களா?
ஏன் வரலன்னா ராகுல் மாதிரி அர்பன் நக்சல்ஸு சில கேளுங்க, ஏன் வரல நான் சொல்றேன் உங்களுக்கு.
சரி ஐயா போலாம், வர்றதுனால வரல ஜீபிங்.
ராகுல் மாதிரி அர்பன் நக்சல்ஸ் இப்படிப்பட்ட நடவடிக்கைகளில் எல்லாம் இறங்குகிறார்களே, இது எல்லாம் சீனாவோடு சேர்ந்து ஏறு. ஹிண்டன்பர்க் இன்னைக்கு பெரிய திண்டுக்கல் பூட்டு போட்டுட்டாங்களே.
அதுக்கே உங்களுக்கு சந்தோஷம்.
இல்ல சந்தோஷம் இல்லைங்க, அதை வைத்து பாராளுமன்றத்தை முடக்குனீங்களே, இப்ப என்ன பண்ண போறீங்க?
ஹிண்டன்பர்க்கு நமக்கு என்ன சார் விஷயம்? அது வேற கம்பெனி, அது ஹிண்டன்பர்க் வேற கம்பெனி.
அந்த பொய்யனை நம்பி, அந்த பித்தலாட்டக்காரனை நம்பி
அவ ஹிண்டன்பர்க் இந்தியாவை சொல்லல, ஹிண்டன்பர்க் வர்சஸ் அதானி.
அதானே இல்லைங்க,
இது the conflict in between Hidden versus Adani.
அதெல்லாம் அந்த
அதுல நமக்கு ஒண்ணு இல்லை,
இது இருக்கு சார்.
ஆச்சுங்களா.
அதானியும் மோடி இப்படியுமே.
அதுக்கப்புறம் அந்த ஹிண்டன்பர்க் சீனாவோடு நெருக்கமாக சில காரியங்களை செய்திருக்கிறார்கள்.
அது ரெண்டாவது சார். அது சரி
ராகுல் காந்திக்கு தொடர்பு இருக்கிறார் என்று விசாரிக்க வேண்டும் என்று வந்திருக்கிறது.
பேசுவோம்.